வணக்கம். இந்தியா எல்லா வகையிலும் அறிவும் ஞானமும் பெற்ற நாடு என்று நாம் சொல்லுகிறோம். இது நாம் பெருமைக்காக சொல்லுகிற வார்த்தை இல்லை. ஞானிகள் நிறைந்த தேசம் என்பதை நாம் பலமுறை பேசியிருக்கிறோம், உலகமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. புத்தரும் மகாவீரரும் அதேபோல ராமகிருஷ்ண பரமஹம்சரும் விவேகானந்தரும் தமிழ்நாட்டில் வள்ளுவ பேராசானும் இன்னும் பெரும் தமிழறிஞர்களும் இளங்கோவடிகளும் கம்பனும் பெரும்பெரும் ஞானிகள் பிறந்த தேசம் இந்த தேசம். வெறும் ஞானிகள் மட்டும் பிறந்த தேசமா என்றால் விஞ்ஞானிகளும் பிறந்திருக்கிறார்கள். இந்தியாவில் தமிழகத்தில் பிறந்து முதல் இந்தியராக தமிழராக நோபல் பரிசு பெற்றவர் யார் என்று கேட்டால் சர் சி வி ராமன் அவர்கள்தான். சர் சி வி ராமன் அவர்கள் நோபல் பரிசு பெறுவதற்கு காரணமாக இருந்த அந்த செயல்பாடுகள் நினைத்து பார்த்தாலே ஆச்சரியமாக இருக்கிறது. இன்று இந்தியாவில் தேசிய அறிவியல் தினமாக இந்த நாளை கொண்டாடுகின்றோம். ஏன் இந்த நாளை கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன என்றால், இந்த நாளில்தான் நம்முடைய சர் சி வி ராமன் அவர்கள் தான் கண்டுபிடித்த கோட்பாட்டினை வெளியிட்டு உலகுக்கு அறிவிக்கிறார். அதாவது தமிழ்நாட்டிலே பிறந்த அவர் சில நாட்கள் இங்கு பணிபுரிந்த பிறகு கல்கத்தாவிலே சில நாட்கள் சில மாதங்கள் இருந்துவிட்டு லண்டனுக்கு செல்கிறார். லண்டனுக்கு சென்ற அவர் அங்கு உயர் படிப்பை எல்லாம் முடித்துவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு லண்டன் மாநகரத்திலிருந்து இந்தியாவுக்கு திரும்புகிற போது கடல் வழியாக அவர் திரும்பி வருகிறார். பதினைந்து நாட்கள் ஆழ்கடலில் நீலக்கடலில் அவர் பயணப்பட்ட போது அவருடைய மனதில் தோன்றிய சிந்தனைதான் இந்த ராமன் எஃபெக்ட் என்று சொல்லக்கூடிய ராமனின் விளைவுகளை நமக்கு அறிவித்தன. கடல் ஏன் நீல நிறமாய் இருக்கிறது? வானம் ஏன் நீல நிறமாய் இருக்கிறது? இந்த இரண்டு கேள்விகளுக்கான விடையை அவர் யோசிக்கிறார். சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் திரவப்பொருளோ திடப்பொருளோ பட்டு சிதறுகிற போது ஒளி சிதறல் ஏற்படுகிறது என்கின்ற செய்தியை கண்டுபிடிக்கிறார். அப்படி கண்டுபிடித்ததன் காரணமாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் அது அந்த அங்கீகாரம் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அவருக்கு நோபல் பரிசு கொடுக்கப்படுகிறது.
இப்படி நோபல் பரிசு பெற்ற சர் சி வி ராமன் அந் தான் பெற்ற அந்த தொகையை வைத்துத்தான் பெங்களூரிலே அந்த ஒரு பெரிய ஆராய்ச்சி நிறுவனத்தை நிறுவுகின்றார். அவருடைய கண்டுபிடிப்பினுடைய பெருமையை அருமையை உலகம் அறிந்து கொண்ட பிறகு இந்தியர்கள் மீது உலகமே பார்வையை திருப்பியது. இப்போது ஒரு கேள்வி நாம் கேட்கிறோம். அப்படி அவர் கண்டுபிடித்த அந்த ஒளிச்சிதறல் என்கின்ற அந்த கோட்பாடு என்ன பயனை தந்தது என்று சொன்னால், ஒளி விலகல் என்பது வேறு, ஒளி சிதறல் என்பது வேறு. இந்த இரண்டுக்குமான வேறுபாடுகள் நாம் பார்த்திருக்கிறோம். ரெஃப்ராக்ஷன் என்று சொல்லுவோம். இங்கே அந்த ஒளிச்சிதறல்கள் மூலமாக எல்லா துறைகளிலும் மாற்றம் ஏற்பட்டது. இவர் கண்டுபிடித்தது இயற்பியல் துறையில்தான். ஆனால் மருத்துவத்துறையில், அதேபோல வேதியியல் துறையில், மற்றும் இருக்கின்ற பல்வேறு துறைகளில் இவர் கண்டுபிடித்த கண்டுபிடிப்பு பயன்பாட்டை தந்தது. இன்னும் எளிமையாக சொல்வதாக இருந்தால், நாம் விமான நிலையத்தில் விமானத்துக்குள்ளே செல்லுகிற போது நம்முடைய உடம்பிலே ஏதாவது ஆபத்தான பொருள் இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்காக ஒரு சோதனை செய்கின்ற கருவியை கையிலே வைத்திருக்கிறார்கள். அப்போது நம்முடைய உடம்பிலே பையிலே நாம் கொண்டு செல்கின்ற பெட்டியிலே ஏதேனும் உலோகப் பொருள் இருக்குமானால் உடனே அந்த கையில் இருக்கின்ற கருவியில் பீப் என்ற ஒலி ஏற்படும். இன்று முன்னர் காலத்திலெல்லாம் சோதனை செய்ய வேண்டுமென்றால் அவர்களை அழைத்து சென்று தனி இடத்திலே ஆடைகள் எல்லாம் களைந்து சோதனை செய்ய வேண்டும், அல்லது பெட்டி முழுவதையும் குடைந்து பார்க்க வேண்டும். இப்போது அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நாம் ஒரு வாசலை கடந்தாலே நம்மிடத்தில் என்ன இருக்கிறது என்பதை அந்த பெட்டியிலே பார்த்து விடலாம். இத்தகைய வளர்ச்சி நிலை ஏற்படுவதற்கு அடிப்படை காரணமாக இருந்தது ராமனுடைய, சர் சி வி ராமனுடைய கண்டுபிடிப்புத்தான். அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட அந்த அற்புதமான செய்தியை கொண்டாடுகிற விதமாகத்தான் இந்த நாளை நேஷனல் சயின்ஸ் டேயாக, அதாவது இந்திய அறிவியல் தினமாக கொண்டாடுகிறார்கள். குழந்தைகள் இதை தெரிந்து கொள்ள வேண்டும், இளைய சமுதாயம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நோபல் பரிசு பெற்று அதிக நாட்களாகிவிட்டன, அதிக வருடங்களாகிவிட்டன. அடுத்து வருகிற தலைமுறைகள் முதல் மதிப்பெண் பெறட்டும், கோல்டு மெடல் பெறட்டும், வேலைக்கு செல்லட்டும், எல்லாவற்றுக்கும் மேலாக இந்தியாவுக்கு நோபல் பரிசு வாங்கி தரட்டும். அதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும் என்று பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். உலக அறிவியல் தினம் அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் Twitter, Instagram, Facebook போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.